வணக்கம். பாஜக ஆட்சி விரைவில் அகற்றப்பட்டுவிடும். ஆனால் அப்படி அகற்றப்பட்டதற்கு பிறகு பாஜக அமைதியாக வெளியேறாது. அது கொடூரமானதாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று ஒரு எச்சரிக்கை பதிவை ஒரு நபர் போட்டிருக்கிறார். அந்த பதிவு இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அதை விட கூடுதலாக அவர் ஒன்று சொல்றார். என்ன அப்படின்னா, நம்முடைய மகாத்மா காந்தி அவர்களுடைய படுகொலைக்கு பிறகு RSS என்று சொல்லக்கூடிய இயக்கத்திற்கு உருவான சேதத்தை விட பல மடங்கு அதிகமான சேதத்தை இன்றைய பாஜக எதிர்கொள்ளும். அதாவது மோடியும் அமித்ஷாவும் தலைமை தாங்கக்கூடிய இன்றைய பாஜக எதிர்கொள்ளும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, இன்னும் ஒரு 200 வருடங்களுக்கு பாஜக இந்தியாவில் ஆட்சி பொறுப்பில் வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்கிறார். இதை சொல்லியிருப்பது நிர்மலா சீதாராமனுடைய கணவராக இருக்கக்கூடிய பாரக்கால பிரபாகர் சொல்லியிருக்கார். இந்த ஒயருக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த நேர்காணலில் தான் அவர் இந்த தகவல்களை சொல்கிறார். அவர் கூடுதலாக ஒரு செய்தியை சொல்கிறார். என்ன அப்படின்னா, சில புலனாய்வு இதழ்கள் சில தகவல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த தகவலின்படி கடந்த 10 ஆண்டுகளில் பாஜகவிற்கு நன்கொடையாக பெற்றதாக கூறக்கூடிய தொகைக்கும் செலவு செய்ததாக சொல்லக்கூடிய தொகைக்கும் இடையில் 60,000 கோடி ரூபாய் வித்தியாசம் வருகிறது. அப்படி என்றால் இந்த 60,000 கோடி ரூபாய் கணக்கு காட்டாமல் வைத்திருக்கக்கூடிய 60,000 கோடி ரூபாயை வைத்து என்ன செய்ய போகிறார்கள் அப்படிங்கிற கேள்வியை இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக கேட்பாங்க. எதற்காக அவர் இந்த தகவலை சொல்றார் அப்படின்னா, தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு, குறிப்பாக RSS 100வது வருடம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எப்படியாவது தக்க வைப்பதற்கு RSSக்கு இன்னும் சில கனவுகள் இருக்கிறது இல்லையா? ஒரு ஹிந்துத்துவ ராஷ்டிரம் அப்படிங்கிறத உருவாக்குவது இல்லையா, மன்னராட்சியை நோக்கி நாடை கொண்டு செல்வது, இதெல்லாம் அவர்களுடைய திட்டம். அதை செயல்படுத்துவதற்கு என்ன வேணாலும் இவர்கள் செய்வார்கள் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை பதிவைத்தான் பரக்கால பிரபாகர் சொல்றார். அவர் சொல்றாரு, அதாவது இன்றைக்கு இந்தியா கூட்டணி RSSஐ எதிர்ப்பதற்கு, பாஜகவை எதிர்ப்பதற்கு உருவாகி இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியை பார்த்து மோடியும் RSSும் மிகப்பெரிய அளவில் பயப்படுகிறது. இந்த கூட்டணியுடைய பலம் ஒரு பக்கம் என்றாலும், இந்த கூட்டணிக்கு பின்னால் அணிதிரண்டிருக்கக்கூடிய தொண்டு நிறுவனங்கள், சமூகம் சார் அமைப்புகள், மதக்குடிகள், தொழிற்சங்க அமைப்புகள், இவங்கெல்லாம் என்னன்னா அரசியல் அதிகாரத்திற்காக ஓடக்கூடியவங்க அல்ல. அரசியல் அதிகாரம் தங்களுக்கு தேவையில்லை. ஆனால் RSS பாஜக இந்தியாவிற்கு ஆபத்து என்பதை சொல்லி இந்த குழுக்கள் எல்லாம் இன்றைக்கு இந்தியா கூட்டணிக்கு பின்னால் அணிதிரண்டிருக்கிறார்கள். இது பாஜகவிற்கு மிகப்பெரிய அளவில் பயத்தை கொடுத்திருப்பதாக இவர் சொல்கிறார். அதே மாதிரி நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு, அதை அவர் கடுமையாக விமர்சனம் பண்றார். என்ன அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஒரு பிரதமர், அதற்கப்புறம் எதிர்க்கட்சி தலைவர், இவங்க 3 பேரும் சேர்ந்து தான் தலைமை தேர்தல் ஆணையரை நியமிப்பதாக இருந்தது. அதை மோடியும் RSSும் பயந்து அதில் திருத்தம் கொண்டு வராங்க. கொண்டு வந்ததனுடைய விளைவாக பாஜக சார்புடைய RSS சார்புடைய ஒருத்தரை தேர்தல் ஆணையராக நியமிப்பது, இதன் மூலம் தேர்தல் விஷயங்களில் தங்களுக்கு சாதகமான பல விஷயங்களை பெற்றுக்கொள்வது, இது வந்து ஒரு தலைபட்சமாக தேர்தல் நடக்கிறது அப்படிங்கிறதுக்கு இதை விட பெரிய உதாரணம் தேவையில்லை. அப்படின்னா எப்படியும் இவ்வளவு தூரம் தேர்தல் ஆணையர் விஷயத்தில் தலையிடக்கூடிய மோடிக்கும் RSSக்கும் ஆதரவாக தலைமை தேர்தல் ஆணையர் செயல்படுவார் என்பதை யாரும் மறுப்பதற்கில்லை. அப்போ அப்படி ஒரு காய் நகர்த்தலில் அவங்க ஈடுபட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க கூடுதலாக சொல்றது அப்படின்னா, கடந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்குகள் முடக்கம் செய்யப்பட்டது. பல மாநிலத்தினுடைய பாஜகவுக்கு சிம்ம சொப்னமாக இருக்கக்கூடிய பல மாநிலத்தினுடைய முதல்வர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அதே மாதிரி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஏராளமான இடங்கள்ல பாஜகவிற்கு எதிராக வாக்களிப்பார்கள் என்று சொல்லக்கூடிய சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த மக்கள் வாக்களிக்க விடாமல் செய்த விஷயத்தை எல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த அளவிற்கு மிகப்பெரிய அளவில் அதிகாரம் வேணுங்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்வோம் அப்படிங்கிறத கடந்த தேர்தலில் நம்ம பார்த்துருக்கிறோம். அதை தொடர்ந்து இவர்கள் செய்வார்கள் அப்படிங்கிறத பாரகால பிரபாகர் சொல்றார். கூடுதலாக மோடியும் RSSும் பயப்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, உலக வரலாற்றில் இல்லாத அளவிற்கான மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டுக்கள் மோடி ஆட்சியின் மீது இருக்கிறது. குறிப்பாக நமக்கு தெரியும், உச்ச நீதிமன்றத்தினுடைய அழுத்தத்தின் விளைவாக, வங்கிக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தத்தின் விளைவாக மோடி செய்த தேர்தல் பத்திர ஊழல் எத்தனை ஆயிரம் கோடி இல்லையா, அது வந்து வெளிவந்தது, வெளிவந்து அம்பலமானது. மோடியெல்லாம் எவ்வளவு பெரிய ஊழல் மன்னன், ஊழல் செய்வதற்காகவே இருக்கிறவர் அப்படிங்கிற மாதிரி இந்திய சமூகம் சொன்னதெல்லாம் நமக்கு தெரியும். அது மட்டுமல்ல, PM care ஊழல். இப்போ இவர் வந்து ஒரு PM care ஒன்று உருவாக்கி வச்சிருக்காரு. அதில் யார் யார் பணம் போடுறா, எதுக்காக போடுறா, எங்கேருந்து வராங்க, என்னங்கிறது கணக்குகளெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்திருப்பதாக செய்திகள் உண்டு. அதே மாதிரி பெக்காக்கஸ் விஷயத்தில் இன்றைக்கு வரைக்கும் உச்சநீதிமன்றம் கேட்கக்கூடிய பல்வேறு தகவல்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் ஆதாரங்களை இவங்க கொடுக்கவே இல்லை. அது குறித்த தகவல்களை கொடுக்கறதுக்கு மறுத்து கொண்டே இருக்கக்கூடிய காட்சியை பார்த்தோம். அதுக்கப்புறம் முக்கியமானது ராஃபேல் ஊழல் இல்லையா. இன்றைக்கு இந்தியா பாகிஸ்தானிடையே பதட்டம் ஏற்பட்ட போது அதிகமாக பேசப்பட்ட விஷயம் இந்த ராஃபேல் விஷயம் இல்லையா. இதெல்லாம் இருக்கு. அப்போ இது வந்து ஜஸ்ட் ஒரு சில எண்ணிக்கையில் மட்டும்தான், இன்னும் பல நூறு இருக்கிறது. அவ்வளவு பெரிய ஊழல்களை இவர்கள் செய்திருக்கிறார்கள். அப்படி என்றால் பெரும்பாலான பாஜக தலைவர்கள் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் சிறையில் இருக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அதனால தான் அவர் துவக்கத்தில் சொல்றாரு, இன்னும் ஒரு பல நூறு வருடங்களுக்கு பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி இந்தியாவில் ஆட்சி புரிவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத அவர் சொல்றாரு.
அப்போ நம்ம பல வருடங்களாக சொல்கிறோம், அதாவது பாஜக ஆட்சி பொறுப்பில் வந்ததுக்கப்புறம் என்ன அப்படின்னா, மக்கள் உரிமைகள் சார்ந்த விஷயங்களை பற்றி இவங்க என்றைக்குமே கவலைப்பட்டதில்லை. மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை பற்றி இவங்க கவலைப்பட்டதே இல்லை. இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்ககிட்ட சில விஷயங்கள் இருக்குது, சில ஆயுதங்கள் இருக்குது. இப்போ தேர்தல் ஆணையத்தை பற்றி சொன்னோம் இல்லையா? தேர்தல் ஆணையம் தேர்தல் காலங்களில் மோடி ஆகட்டும் சரி, அமித்ஷா ஆகட்டும், யோகி ஆகட்டும், பாஜக தலைவர்கள் எல்லாம் பேசக்கூடிய வெறுப்பு பேச்சுக்களுக்கு எதிராக எத்தனை நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார்கள்? கிடையாது. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு செய்தியை சொல்ல வேண்டியிருக்கிறது. தேர்தல் காலங்களில் எதிர்க்கட்சி வேட்பாளர்களை மிரட்டி அந்த தொகுதியிலிருந்து வாபஸ் பெற வைக்கக்கூடிய காட்சி, பிஜேபி காரன் மட்டும்தான் போட்டியிடுவான், அவனே வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படக்கூடிய காட்சி, இதெல்லாம் ஒத்திகை பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் இன்னும் விரிவடையும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ அந்த அளவிற்கு ஒரு சிக்கலான இடத்தை நோக்கி பாஜக சென்று கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த பாஜக கூடரவும் பயந்திருக்கிறது. இப்போ நீங்கள் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், விஸ்வகுரு என்கிற பிம்பம் சுக்கு நூறாக உடைந்தது. ட்ரம்ப் வந்து தலையிட்டதன் வழியாக மோடி என்கிற ஆளு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத இந்திய சமூகம் இன்றைக்கு சர்வசாதாரணமாக பேசக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்போ ஒட்டுமொத்தமாக அவர் சொல்கிறார், மோடியும் பாஜகவும் வீழ்த்தப்படும் பட்சத்தில் இன்னும் ஒரு 200 வருடங்களுக்கு பாஜக இந்தியாவில் ஆட்சி அதிகாரம்ங்கிறத கனவுல கூட நினைச்சு பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்றார். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.